பான்கார்டு இருக்கா? உங்களுக்கு ஒரு முக்கிய எச்சரிக்கை. பான்கார்டு செயலில் இல்லையெனில் ரூபாய் பத்தாயிரம் அபராதம். இரண்டு பான்கார்டுகள் இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? உடனே பாருங்க. வணக்கம் Tamil Thagaval நேயர்களே, பான்கார்டு வைத்திருக்கும் அனைவருக்கும் ஒரு மிக முக்கியமான செய்தி. அலட்சியமாக இருந்தால் பெரிய அபராதம் காத்திருக்கிறது. பான் கார்டை பயன்படுத்துறவங்க எல்லாரும் இந்த செய்தியை கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். உங்க பான் கார்டு செயலில ஆக்டிவா இல்லனா அல்லது உங்க கிட்ட இரண்டு பான் அட்டைகள் இருந்தா வருமான வரித்துறை உங்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் வரை அபராதம் விதிக்கலாம். ஏன் இந்த எச்சரிக்கை? நம்மள பலருக்கு நம்ம பான் கார்டு செயலில இருக்கா இல்லையான்னு தெரியாம எப்போதும் போலவே அதை பயன்படுத்தி வர்றாங்க. சிலர் கவனக்குறைவா இரண்டு பான் கார்டுகளை எடுத்திருக்கலாம். இதனால பெரிய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. பான் கார்டுங்கிறது வெறும் வருமான வரி தாக்கல் செய்ய மட்டும் இல்லைங்க. வங்கி வேலைகள், முதலீடுகள், சொத்து வாங்குறது, விக்கிறது, கடன் வாங்குறதுன்னு பல முக்கியமான நிதி விஷயங்களுக்கு பயன்படுது. ஒருவேளை உங்க பான் கார்டு செயலில் இல்லைன்னா அதை நீங்க திரும்பவும் செயலில் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி வருமான வரித்துறை உங்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் வரை அபராதம் விதிக்கலாம். உங்க பான் கார்டு செயலில் இருக்கான்னு எப்படி செக் பண்றது? உங்க பான் கார்டு செயலில் இருக்கா இல்லையான்னு வீட்டிலிருந்தே சுலபமா செக் பண்ணலாம். முதல்ல வருமான வரித்துறையோட மின்னணு தாக்கல் இ ஃபைலிங் இணையதளத்துக்கு போங்க. அங்க கீழே இருக்கிற விரைவான இணைப்புகள், குயிக் லிங்க்ஸ் அல்லது உடனடி மின் சேவைகள், இன்ஸ்டன்ட் இ சர்வீசஸ் பகுதியில உங்கள் பானை சரிபார்க்கவும். வெரிஃபை your பான் அப்படின்னு ஒரு தெரிவு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்க பான் எண், முழு பெயர், பிறந்த தேதி மற்றும் பான் மற்றும் ஆதார் அட்டையோட இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணை உள்ளீடு செய்யுங்க. இதுக்கப்புறம் உங்க மொபைலுக்கு ஒரு ஓடிடிபி வரும். அதை உள்ளீடு செஞ்சதும் உங்க பான் கார்டு செயலில் இருக்கா இல்லையாங்கிற நிலை தெரியும். பான் கார்டு செயலில் இல்லைன்னா என்ன செய்யணும்? உங்க பான் கார்டு செயலில் இல்லைன்னா முதல்ல அது உங்க ஆதார் அட்டையோட இணைக்கப்பட்டிருக்கா இல்லையான்னு சரிபார்க்கவும். அது இணைக்கப்படலைன்னா உடனே இணைச்சிடுங்க. சில நேரம் ஆதார் இணைக்கப்பட்டிருந்தாலும் பான் கார்டு செயலில் இல்லாம இருக்கலாம். அதனால ஒரு தடவை உங்க பான் கார்டு நிலைய கட்டாயம் சரிபார்த்துக்கோங்க. ரெண்டு பான் கார்டுகள் இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? உங்ககிட்ட இரண்டு பான் அட்டைகள் இருந்தா அல்லது தெரியாம ரெண்டு எடுத்திருந்தா அதுல ஒன்றை கட்டாயம் ஒப்படைக்கணும். சட்டப்படி ஒருத்தருக்கு ஒரே ஒரு பான் கார்டு தான் இருக்கணும். ரெண்டு பான் கார்டுகளை வச்சிருக்கிறது தவறு. பான் கார்டுல ஏதாவது தப்பு இருந்து அதை திருத்துறதுக்கு பதிலா புதுசா ஒரு கார்டுக்கு விண்ணப்பிச்சிருந்தா உங்களுக்கு ரெண்டு பான் கார்டுகள் வந்திருக்கலாம். பான் கார்டுக்கு விண்ணப்பிச்சிட்டு அது சரியான நேரத்துக்கு வராம இருந்து திரும்பவும் விண்ணப்பிச்சிருந்தாலும் ரெண்டு கார்டுகள் வந்திருக்கலாம். பான் அட்டை பிரச்சனை வராம இருக்க என்ன செய்யணும்? ரெண்டு பான் கார்டுகளோட சிக்கினால் வருமான வரித்துறை உங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம். அதனால இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்க உங்ககிட்ட இரண்டு பான் அட்டைகள் இருந்தா என் எஸ் டி எல் அல்லது U T I I D S L இணையதளங்கள் மூலமா ஒரு கார்டை ஒப்படைக்க கோரிக்கை வைக்கலாம். பான் அட்டை தொடர்பான எந்த பிரச்சனையும் வராம இருக்க இப்போவே உங்க பான் நிலைய சரிபார்த்துக்கோங்க. ஒரு சின்ன அலட்சியம் கூட உங்களை பெரிய சிக்கல்ல மாட்டிடும். இந்த முக்கியமான தகவலை உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் உடனே தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Tamil Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.